சாம்பார் எப்படி உருவாச்சுன்னா, தென்னிந்தியாவில் தான் சாம்பார் உருவாயிருக்கு. தென்னிந்தியாவிலே ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமாக சாம்பார் செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாம்பாரோட மூலப்பொருள் என்னென்னா துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, பைத்தம்பருப்பு, இந்த மாதிரி நிறையா பருப்பு இருக்குது. சாம்பார்லேயே நிறையா வகை இருக்குது. முருங்கைக்காய் சாம்பார், முள்ளங்கி சாம்பார், அந்த மாதிரி நிறையா இருக்குது. சாம்பார் பார்த்திங்கன்னா சாம்பரம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ அது நடைமுறையில் இல்லை, பழங்காலத்தில் சொல்லிகிட்டு இருந்திருக்காங்க. சாம்பார் வந்து தமிழ்நாட்டில் தான் பிறந்திருக்கு. நம்ம ஊரில் பிறந்துச்சுங்கிற ஒரு பெருமையை ஒரு பக்கம் சொன்னாலும் வாரத்துக்கு ரெண்டு தடவை வச்சு செய்கிறாங்கங்கிற ஒரு வருத்தமும் இருக்குது. உங்களுக்கும் அந்த வருத்தம் இருக்கும்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக இருக்கும். இது வந்து தமிழர்களோட பூர்வீக உணவுங்கிறது நமக்கு தஞ்சையில் உள்ள மராத்தியர்கள், அதாவது தஞ்சையில் மராத்தியர்கள் வாழ்ந்திருக்காங்க. அவங்க பாரம்பரியமாக இந்த சாம்பாரை யூஸ் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு ஒரு கல்வெட்டு சொல்லுது. அந்த கல்வெட்டில் வந்து என்னெல்லாமோ எழுதியிருந்திருக்கு, அதை சொல்கிறேன், உங்களுக்கு புரிஞ்சால் கேளுங்க. அமுதுபடி கரியமுது பல கம்பாரம் நெய்யமுதுள்பட தளிகை ஒன்றுக்கு பணம் ஒன்றாக, இதுதான் அந்த கல்வெட்டில் எழுதியிருந்திருக்கு. அதுக்கு என்ன அர்த்தம்னா, கரியமுது பல சம்பாரம அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா பல காய்கறிகளை கொண்டு உணவு படைத்தல் அப்படிங்கிறது தான் அதுக்கு பொருள். அப்புறம் மீதி வந்து நெய்யமுதுள்பட தளிகை ஒன்றுக்கு பணம் ஒன்றாக, அதுக்கு என்ன அர்த்தம்னா நெய் சேர்ந்த உணவை பணம் ஒன்றுக்கு கொடு அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். இதைத்தான் அந்த கல்வெட்டில் எழுதியிருக்காங்க. தமிழில் பார்த்தீங்கன்னா சாம்பாரில் உள்ள சாம்புக்கு என்ன அர்த்தம்னா குறைத்தல், அரைத்தல் அப்படின்னு அர்த்தமா, அதாவது அரைத்த தேங்காயில் செய்யப்பட்டது அப்படிங்கிறத அர்த்தம்னு சொல்கிறாங்க. இவ்வளோதாங்க விக்கிபீடியாவில் போட்டிருக்கு, இதுக்கு மேலே எதுவும் போடல. போட்டிருந்தா அவங்களோட ஷேர் பண்ணியிருப்பேன். நான் பாட்டுக்கு வளர்றேன்னு நினைக்காதீங்க, நான் சொல்கிறது எல்லாமே விக்கிபீடியாவில் இருக்குது. டவுட் இருந்தால் நீங்கள் போய் பாருங்கள். வேறு எதுவும் குழம்பு எப்படி உருவாச்சுன்னு உங்களுக்கு கதை வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள். அதாவது ரசம், புளி குழம்பு அந்த மாதிரி.